ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு லைக் போடுங்க மறக்காமல். நான் வந்து ஒரு கிராமத்து பகுதியில் இருக்கேன். இதே என்னால் முடிஞ்ச ஒரு வீடியோவை நான் வந்து உங்கள் பார்வைக்கு கொண்டு வரேன். அது நல்லாகுதோ நல்லா இல்லையன்றது உங்களுக்கு தான் தெரியும். என்னுடைய இயற்கை வளங்கள்லாம் எங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படின்ற மாரி எங்கள் ஊர் வயல் இந்த சைடு தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். எனக்கு மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை எல்லாம் எனக்கு கொடுங்க. இதே என்னால் முடிஞ்சது, நான் எனக்கு தெரிஞ்சதை நான் வீடியோவாக பண்ணுறேன். நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியாது. ஒரு சிலவங்க இவனுக்கு ஒரு வேலையே இல்லையா, பொழப்பே இல்லையா அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு வந்து வீடியோ பண்ணுறதும் பிடிக்கும், பாட்டு எழுதுறதும் பிடிக்கும். எனக்கு சினிமா ஃபீல்டுனாலே ரொம்ப பிடிக்கும். அது பிடிக்காதது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு பொண்ணு மேலே ஆசை, போதை மேலே ஆசை, கஞ்சா கிஞ்சா அப்படின்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிடுவாங்க. ஏதாவது ஒரு வழியில் யாராவது ஒரு போய் தானே ஆவாங்க. நமக்கு இது மேலே ஆசை. அதுக்காக யாரும் வந்து என்ன வீடியோ பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி யாரும் தவறாக நினைக்காதீங்க. தயவு செஞ்சு எனக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் பண்ணிவிடுங்க. எதுக்கு இந்த ஹோன் வாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். ஓகேவா? லைவில் பேசுவேன் போவேன், அது எல்லாருக்கும் தெரியும். சகஜமாக எல்லாம் வரவங்க, லைவில் வரவங்க தான் நம்மளுடைய வாய்ஸை கேட்பாங்க, எப்படி பேசுகிறாங்க எப்படி போகிறாங்கன்னு. சிலத்தவங்க லைவுக்கே வராமல் நம்மளோட வீடியோ மட்டும் சப்போர்ட் பண்ணுவீங்க, லைக் போடுவீங்களே, உங்களுக்காக தான் இந்த பதிவு. இன்றைக்கி வந்து வேலைக்கு போக முடியல, லீவு. அதனால் மழை இங்கே எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்ருக்கு. சும்மா இருக்கிறதுக்கு வீடியோ போடுவோமே, நம்மளை நம்பி ஒரு 10 பேர் இருக்காங்களே, நம்மளோட வீடியோ ரசிக்கிறாங்களே, அவங்களுக்கு சந்தோஷப்படுத்துறதுக்கே இல்லையோ, நம்ம சந்தோஷமாக இருக்குல்ல. வீடியோ போட்டால் தான் சந்தோஷமாக தூக்கமே வரும், சாப்பிட முடியும். டெய்லி ஒரு 4 வீடியோ 5 வீடியோ போடணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கொடுங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வளர்ந்து வர எல்லோருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம், பாய்.